என் குழந்தை எங்கப்பா? என் அன்பு மகன் எங்கே? என் ஆசை மகன் எங்கே? என் பாச மகன் எங்கேப்பா? என் புள்ள எங்கப்பா? உங்களோட தானே அனுப்பி வைத்து என் குழந்தை எங்கப்பா?
மாமி, உங்க மனசை தன்னப்படுத்துங்க சாமி.
ஏம்மா?
மாமி, சேடு போனா சுப்புடு போனா நான் ஒரு பக்கம் போனா ஆளாளுக்கு ஒவ்வொரு வீதிக்கு போனோம் மாமி.
சரிங்க.
உங்க குழந்தை தேவதாசனை நல்ல பாம்பு கடி இறந்தா சாமி.
என்ன என் குழந்தை பாம்பு கடிச்சிருக்கா? மகனே தேவா, ஐயோ
மைக்கை கீழே தூக்கி போங்க.
தேவனே,
தேவாதி தேவனே நான் என்ன செய்கின்றான்?
தேவனே,
தேவாதி தேவனே நான் என்ன செய்கின்றான்? செய்வங்க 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 செய்வங்க. நான் என்ன செய்வேனேடா, நான் என்ன பாவியானே? நான் என்ன செய்வேனேடா, நான் என்ன பாவியானே? பாவியானே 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 பாவியானே.
முத்தே மரகதமே திகட்டாத தில்லமுதே அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரமா இருக்காயடா. அம்மா அம்மான்னு என்னை ஓயாம அழைத்து கொண்டிருப்பாயே, என்னை யாரடா என்ன அம்மான்னு அழைக்க போறா? நான் யாரடா மகனேன்னு அழைக்க போறேன்? அப்பா எனக்கு கொல்லி வைப்பா என்று தானே உன்னை நான் பெற்றெடுத்தேன். உனக்கு கொல்லி வைத்து குடம் உழைத்து எல்லாம் தண்ணி நான் இறைக்க வேண்டுமா? ஐயா அப்பா மகனே பாம்பு,
அப்பா மகனே பாம்பு,
ஐயோ மகனே பாம்பு,
ஐயோ மகனே பாம்பு,
அலறி கடித்ததோடா மகனே.
அழகி கேடிச்சதேடா மகனே மகனே.
அப்பா அப்பா வென்று, அம்மா அம்மா வென்று,
அப்பா அப்பா என்று, அம்மா அம்மா என்று
அழுதி கடித்ததோடா என் மகனே.
அடிக்கடித்ததேனா மகனே மகனே.
நீரில்லா கிணறானே, நிலையில்லா மலரானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா மலரானே, ஐயோ நான் என்ன செய்வேண்டா என் மகனே.
ஐயோ நான் என்ன செய்வேன் நான் மகனே மகனே.
என்னை விட்டு போய்விட்டாயடா. அம்மா என்று ஒரு வார்த்தை அழைக்க மாட்டாயா? பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் பசியை பொறுக்க முடியாத பாவி ஆயிட்டாளே. இவ முகத்துல விழிப்பதை விட அந்த பாலும் பாம்புக்கு இரையாகி விடலாம் என்று எண்ணி விட்டாயா ஐயா? கட்டிய கணவனை பிரிந்தேன், நாட்டு மக்களை பிரிந்தேன், நாடு நகரங்களை இழந்தேன். மகன் ஒருவன் இருக்கிறார், அவன் முகத்தை பார்த்தாவது ஆறுதல் அடையலாம் என்று எண்ணி இருந்தேனே. நீயே என்னை விட்டு போய்விட்டாயா ஐயா? இனி எனக்கு யாருடா இருக்கா? அப்பா, சூரிய குலமே அடியோடு அழிந்து விட்டதா? என் குல விளக்கு அடியோடு அழிந்து விட்டதடா. ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தை மூன்று குழந்தை இருந்தா கூட ஒரு குழந்தை இறந்தாலும் இன்னொரு குழந்தை முகத்தை பார்த்தாவது ஆறுதல் அடைவாளே. அந்த பாக்கியம் கூட இல்லையப்பா. சூரிய குலம்
சூரியகுலம்
தலைக்க வந்த கண்ணே, தலைக்க வந்த கண்ணே சுந்தரரே போலாயடா.
சூரியகுலம் தலைக்க வந்து தலைக்க வந்து சுந்தரனே போனாயோடா.
சூரியகுலம் தலைக்க வந்த சுந்தரரே போலாயோடா.
சூரியகுலம் தலைக்க வந்து சுந்தரனி போனாயோடா.
சூரியகுலம் தலைக்க வந்த சுந்தரரே போலாயோடா.
சூரியகுலம் தலைக்க வந்து சுந்தரனே போனாயோடா.
சூரியகுலம் தலைக்க வந்த சுந்தரரே போலாயோடா.
சூரியகுலம் தலைக்க வந்த சுந்தரனி போனாயோடா.
சூரியகுலம் தலைக்க வந்த சுந்தரரே போலாயோடா.
சூரியகுலம் தலைக்க வந்த சுந்தரனி போனாயோடா. மகனே ஆண்டையோடா கண்மணியே சுந்தரனே யாரத்தா ஆண்டையோடா.
மண்டலத்தை
மண்டானத்தே
ஆள வந்த கண்ணே, ஆள வந்த கண்ணே, கண்மணியே போனேடா.
மண்டலத்தை ஆள வந்து ஆள வந்து சுந்தரனே போனாயோடான்.
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜா போனாயோட,
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜ போனாயோடா.
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜா போனாயோடா,
மண்டலத்தை ஆள வந்து கண்மணியே போனாயோடா.
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜா போனாயோடா,
மண்டலத்தை ஆள வந்த கண்மணியே போனாயோடா.
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜா போனாயோடா.
மண்டலத்தை ஆள வந்த மகாராஜ போனாயோடா. புனிதனே
அப்பா ஐயா, கத்துகிறேன் கதறுகிறேன் கண்ணீர் விட்டு அழுகிறேனே, ஓடோடி வந்து அழாதே அம்மா என்று ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா அப்பா? மாண்டாயோ மகனே பாம்பா மடிந்தாயோ என்னையும் வனந்தனில் விட்டு. மகனே மகனே மகனே.
மகனே. ஆ ஆ ஆ ஆ மகனே.
இரண்டு திங்களாய் கண் விழித்து இணங்கமெல்லானோக பாவினான் உன்னை பெற்றே பாம்புக்கே பலி கொடுக்கோ. என் தல விதியோ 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 தல விதியோ விதியோ.
மகனே ஆ ஆ மகனே.
இப்படிக்கோ என் தலையில் எழுதினானே பிரம்மதேவன். மகனே மகனே மகனே.
மகனே மகனே.
அப்பா, ஒரு தாயாகப்பட்டவள் பத்து மாதம் சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்க எத்தனை கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கின்றார் தெரியுமா? அத்தனை துன்பங்களை பட்டு அந்த குழந்தை பிறந்த பிறகு பக்கத்துல வந்த தாயை கேட்பாளா, அம்மா எனக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கிறது என்று. அந்த தாய் சொல்வாளா, நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் உனக்கு ஒரு ஆண் மகன் பிறந்திருக்கிறாம்மா, உன் பேர் சொல்ல ஒரு மகன் பிறந்திருக்கிற, உன்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்தி கஞ்சி ஊத்த ஒரு ஆண் மகன் பிறந்திருக்கிறார், நீ இறந்தா கொல்லி வைக்க ஒரு ஆண் மகன் பிறந்திருக்கிறான் என்று சொல்வாளா? அந்த வார்த்தையை கேட்டவுடனே தான் பட்ட துன்பத்தை எல்லாம் மறந்து அந்த குழந்தையை மடிமையை தூக்கி மார்போடு அணைத்து முத்தமிடுவாளா? அப்பா, என் பேர் சொல்ல பிறந்த மகனே, எனக்கு கஞ்சி ஊத்தி காப்பாற்றக்கூடிய மகனே, நான் இறந்தா கொல்லி வைக்கக்கூடிய மகனே மகனே என்று வாரி வாரி முத்தமிடுவாளா? அந்த பாக்கியம் கூட எனக்கு இல்லையடா. ஒரே ஒரு மகனை பெற்று பாம்புக்கு பறி கொடுத்துட்டு இந்த பாவை இப்படி பரிதவிச்சு நிக்கிறேனே அப்பா. சத்தியத்தை காக்க வேண்டும் என்பதற்காக சத்தியம் சத்தியம் என்று எல்லாத்தையும் இழந்து விட்டு இப்படி ஆண்டியாக நிற்கின்றமே. செல்வா, ஆண்டோடு ஒருவர் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வருவாரா மாநிலத்தில் என்று சொல்வார்களே, உன்னையே நினைத்து அழுது கொண்டிருந்தார் என்னை அடிமை கொண்ட வேதை என்னை எப்படியெல்லாம் ஏசுவார் பேசுவார் தெரியுமா? அன்னவரிடத்தில் சென்று விடைபெற்று வருகிறேனா கண்ணே. ஓரா மாதம் என் உடலது தளர்ந்து, ஈரா மாதம் என் இடையது மெலிந்து,
ஆ
மூன்றாம் மாதம் என் முகமது வெளுத்தே. ஆ, ஆ,
மகனே.
நான்காம் மாதம் நான் நடந்தால் மயக்கம், ஐந்தாம் மாதம்.